ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் இன்றைக்கி விவேகானந்தர் யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த கடிதத்தை படிக்க படிக்க அப்படியே நம்மளுடைய மனசே வந்து ரொம்ப உருகிற அளவுக்கு இந்த கடிதம் இருக்குது. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாத நம்மளுடைய எதிர்காலம் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உலகம் முழுசும் போய் விவேகானந்தர் வந்து இந்த இறை தொண்டு செஞ்சுருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வந்து நாமளும் இந்த இந்தியாவில் பிறந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, விவேகானந்தர் வந்து இப்படி வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் ஆன்மீகத்தை பரப்புனதுனால தான் ஆங்கிலேயர்களால் நம்ம அடிமைப்பட்டு கிடந்தப்ப கூட நிறைய ஆங்கிலேயர்கள் வந்து அந்த விவேகானந்தருடைய ஆன்மீகத்தினால நல்லவர்களும் நிறையா பேர் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய விவேகானந்தர் தான். சரி, இன்றைக்கி யாருக்கு கடிதம் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அமெரிக்காவிலேருந்து 1894வது வருடம் ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி எழுதியிருக்காரு. யாருக்கு அப்படின்னா அலசிங்கா அப்படிங்கிறவருக்கு. இவருக்கு எழுதும்போது தான் வந்து ரொம்ப மனசு விட்டு பேசுகிற மாதிரி எழுதியிருக்காரு. அதனால் இந்த இவருக்கு எழுதுகிற கடிதங்கள் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் மனசை ரொம்ப தொடர மாதிரி இருக்கும். சரி, என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? அன்பார்ந்த அலசிங்கா, பாலாஜி, ஜிஜி, கிடி, டாக்டர் மற்ற நம் நண்பர்கள் நாட்டு நலனுக்காக வேற்றுமைகளை விடுவதற்கான தைரியமும் தாராள மனப்பான்மையும் பெற்ற மேலான தேசபக்தர்கள் என்று அனைவருக்கும் எனது அன்பை தெரிவி. ஒரு பத்திரிகையோ அல்லது செய்தித்தாளோ அல்லது சங்கமோ ஆரம்பிக்க வேண்டும். நீ அதற்கு செயலாளராக இருக்க வேண்டும். பத்திரிகை தொடங்குவதற்கும் மற்ற பணிகளுக்குமான எவ்வளவு பணம் தேவைப்படும் என்பதை எழுது. அந்த சங்கத்தின் முகவரியை தெரிவி. நான் பணம் அனுப்புவேன். அது மட்டுமல்ல, அமெரிக்காவில் உள்ள பலரையும் அதற்கு சந்தா செலுத்த செய்வேன். கல்கத்தாவில் உள்ளவர்களையும் இவ்வாறே செய்யச் சொல். தர்மபாலரின் முகவரியை எனக்கு எழுது. அவர் நல்லவர், உயர்ந்தவர். அவர் நம்முடன் நன்றாக வேலை செய்வார். இப்போது ஒரு சிறிய சங்கத்தை அமைத்துக்கொள். அதன் முழு பொறுப்பையும் நீயே வகிக்க வேண்டும். அதன் தலைவனாக அல்லாமல் தொண்டனாக அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள். தலைவனாக தலைமை தாங்குவதாக ஒரு சிறிதளவு காட்டிக்கொண்டாலும் அது பொறாமையை எழுப்பி எல்லாவற்றையும் நாசமாக்கிவிடும். தெரியுமல்லவா? அனைவரையும் அரவணைத்துச் செல். என் நண்பர்கள் யாரும் பிரிந்து போகாமல் பார்த்துக்கொள். மெதுவாக வேலை செய்து வா. ஜிஜி போன்ற சிலருக்கு உடனடியாக சம்பாதிக்க வேண்டிய கட்டாயமில்லை. அவர்கள் செய்வதை செய்து வரட்டும். அதாவது கருத்துக்களை பரப்பட்டும். அதுதான் வழி. ஜிஜி மைசூரில் நன்றாக இருக்கிறார். காலக்கிரமத்தில் மைசூர் இந்த கருத்துக்களில் நல்ல வலு பெற்றுவிடும். நான் இப்போது எனது நினைவுகளை எல்லாம் ஒரு நூலாக எழுதி வருகிறேன். அடுத்த கோடை காலத்தில் இங்கே பல சங்கங்கள் அமைக்க உள்ளேன். என்னிடம் தற்போது ரூபாய் 9000 உள்ளது. அதில் சிறு பகுதியை சங்கத்திற்காக அனுப்புகிறேன். மாதந்தோறும் அல்லது 6 மாதத்திற்கு ஒரு தரம் என்று இங்கிருந்து பலரையும் சென்னைக்கு பணம் அனுப்ப செய்கிறேன். நீ உடனே சங்கத்தை தொடங்கு, பத்திரிகையை ஆரம்பி மற்றும் தேவைப்படுபவனவற்றை வாங்கிக்கொள். இது நம் ஒரு சிலருக்கிடையே ரகசியமாக இருக்க வேண்டும். என் வேலைக்கு மிக வசதியான பகுதி இது. இங்கு நான் செய்து முடிக்கின்ற ஒவ்வொன்றும் இங்கிலாந்து பணிக்கு வழிகோலுவதாக அமையும். இதுவரை நீ சாதித்தது உண்மையிலேயே நன்றாகத்தான் உள்ளது. வேண்டிய பலமெல்லாம் உனக்கு வருவது உறுதி. மைசூரிலும் மற்ற இடங்களிலும் பணம் திரட்டி சென்னையில் ஒரு கோயில் கட்ட முயற்சி செய். அங்கு ஒரு நூல் நிலையம் இருக்க வேண்டும். அலுவலகத்திற்காகவும் துறவிகளுக்கான பிரச்சாரகர்களுக்காகவும் எதிர்பாராமல் வருகின்ற வைராகிகளுக்காகவும் சில அறைகள் இருக்க வேண்டும். இவ்வாறு அங்குலம் அங்குலமாக நாம் முன்னேறுவோம். என் வீர மகனே, பணம் வைத்துக் கொள்வதும் ஏன் அதை தொடுவது கூட எனக்கு மிக மிக கடினமான காரியம் என்பது உனக்கு தெரிந்ததுதான். அது அருவருப்பாக அசிங்கமாக உள்ளது. எனவே நமது பணியில் நிர்வாக பகுதியையும் பணம் சம்பந்தப்பட்ட பகுதியையும் பொறுப்பேற்று வகிக்க ஒரு சங்கத்தை நீ அமைக்க வேண்டும். இங்கே என் நண்பர்கள் தான் பண விவகாரங்களை கவனித்துக் கொள்கிறார்கள். சொல்வது புரிகிறதா? இந்த பயங்கர பண விஷயங்களில் இருந்து விடுபட்டு விட்டேனானால் எனக்கு ஒரு பெரிய கவலை நீங்கிவிடும். எனவே நீயும் உன் நண்பர்களுமாக ஒரு சங்கத்தை அமைத்து கொள்ளுங்கள். செயலாளர், பொருளாளர் என்ற முறையில் இங்கு உள்ள என் நண்பர்கள், உதவி புரிபவர்கள் ஆகியோருடன் நேரடியாக தொடர்பு வைத்துக்கொள். இதை எவ்வளவு சீக்கிரமாக செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது, எனக்கும் நல்லது. இதை விரைவில் செய்துவிட்டு எனக்கு எழுதுங்கள். எந்த நெறியையும் குறிப்பிடாத ஒரு பெயரை சங்கத்திற்கு வைக்கவும். என்னை கேட்டால் பிரபுத்த பாரதம் என்ற பெயரை வைக்கலாம். இந்த பெயரை வைத்தால் இந்துக்களுக்கும் ஆட்சேபம் இருக்காது, பௌத்தர்களும் இதில் இழுக்கப்படுவார்கள். இதில் கௌதம புத்தரின் பெயர் உள்ளது. பிரபுத்த புத்தருடன் பாரதம் இணைகிறது. அதாவது புத்த மதத்துடன் இந்து மதமும் இணைவதை இது காட்டுகிறது. எப்படியோ நமது நண்பர்கள் எல்லோருடனும் கலந்து ஆலோசித்து நல்லதென்று படுவதை செய்யவும். மடத்தில் என் சகோதர துறவிகளிடமும் இவ்வாறு சங்கம் அமைத்து செயல்படச் சொல். ஆனால் பண விவகாரங்களை நீதான் கவனித்து கொள்ள வேண்டும். அவர்கள் அதிலெல்லாம் ஈடுபட விரும்ப மாட்டார்கள். அலசிங்கா, எதிர்காலத்தில் இன்னும் பெரிய பெரிய காரியங்களை நீ சாதித்தாக வேண்டும். எல்லா வேலைகளையும் நீ செய்தாலும் சில பெரிய புள்ளிகளின் பெயர் தலைவர்களின் பெயராக இருக்க வேண்டும். நீ விரும்பினால் அப்படியே செய். அவர்களின் பெயருக்கு நல்ல மதிப்பிருக்கும். இப்போது உன்னால் கடமைகளிலிருந்து விடுபட முடியாதென்றால் இப்போதைக்கு வேலைகளை ஜிஜி பார்த்து கொள்ளட்டும். கூடிய விரைவில் உனது கல்லூரி வேலையிலிருந்து விடுபடுமாறு உனக்கு உதவி செய்ய நினைக்கிறேன். அப்போது நீயோ உன் குடும்பத்தினரோ பசியில் வாட நேராது. நீயும் முழு மனதுடன் பணியில் ஈடுபடலாம். என் பிள்ளைகளே, வேலை செய்யுங்கள், வேலை செய்யுங்கள். வேலையில் கரடுமுரடான பகுதி சீராக்கப்பட்டுள்ளது. வருடங்கள் செல்ல செல்ல அது இன்னும் சிறப்பாக உருண்டு முன்னேறும். நான் இந்தியாவிற்கு வந்து சேரும் வரையில் அது நின்றுவிடாமல் நல்ல முறையில் ஓடிக்கொண்டிருக்குமாறு மட்டும் செய்ய முடியுமானால் நமது பணி குதித்து முன்னேறும். இவ்வளவு தூரம் வேலை செய்ய முடிந்தது பற்றி மகிழ்ச்சி கொள்ளுங்கள். மனம் சோகத்தில் மூழ்கும் போது சென்ற ஓராண்டில் சாதிக்கப்பட்டுள்ளவற்றை எண்ணி பாருங்கள். வெறும் சூன்யத்திலிருந்து நாம் மேலெழுந்து இப்போது உலகின் கண்கள் நம்மை பார்க்கின்ற ஒரு நிலையில் இருக்கின்றோம். இதை எண்ணி பாருங்கள். இந்தியா மட்டுமின்றி வெளி உலகமும் நம்மிடமிருந்து மகத்தான சாதனைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. பாதிரிகள், மசூம்தார்கள், முட்டாள் அலுவலர்கள் யாருமாகட்டும், உண்மை, அன்பு, நேர்மை இவற்றை யாராலும் எதிர்த்து நிற்க முடியாது. உங்களிடம் நேர்மை உள்ளதா? நீ உயிரே போனாலும் சுயநலம் இல்லாதவனாக இருக்கிறாயா? உன்னிடம் அன்பு உள்ளதா? அப்படியானால் பயப்படாதீர்கள். மரணத்திற்கும் அஞ்ச வேண்டாம். என் பிள்ளைகளே, முன்னோக்கி செல்லுங்கள். உலகம் முழுவதும் ஒளியை எதிர்பார்த்து நிற்கிறது, ஆவலுடன் காத்து நிற்கிறது. அந்த ஒளி இந்தியாவிடம் மட்டுமே உள்ளது. ஆனால் மாயாஜால வித்தைகளிலும் கேலிக்கூத்தான சடங்குகளிலும் போலி சம்பிரதாயங்களிலும் அந்த ஒளி இல்லை. உண்மையான மதசாரத்தின் பெருமைகளிலும் மிக மிக உயர்ந்த ஆன்மீக உண்மையிலும் தான் உள்ளது. இதனால்தான் எத்தனையோ மாறுபாடுகள் வந்து துன்புற்றும் இறைவன் இந்த நம் இனத்தினரை இன்று வரை காப்பாற்றி வந்துள்ளார். இப்போது காலம் கனிந்து விட்டது. என் வீர மகன்களே, நீங்கள் மகத்தான காரியங்களை சாதிக்க பிறந்துள்ளீர்கள் என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள். குட்டி நாய்களின் குரைப்புகளுக்கு அஞ்சாதீர்கள். ஆம், விண்ணிலிருந்து இறங்கும் இடிகளுக்கு அஞ்சாதீர்கள். நிமிர்ந்து நில்லுங்கள், வேலை செய்யுங்கள் என்றும் உன் அன்பார்ந்த விவேகானந்தா அப்படின்னு எழுதியிருக்காரு. கடிதம் கேட்க கேட்க எப்படி இருக்கு? நம்மளுக்குள்ளாரையும் ஒரு வீரம் வருது தானே. நம்ம செய்கிற வேலை நல்ல வேலை அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னாக்கா அதனுடைய பிரதிபலனை எதுவும் எதிர்பார்க்காம நம்ம அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அது ஒரு மாற்றத்தை உண்டாக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து விவேகானந்தர் இன்றைக்கி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு தானே. இதை நாம் கடைபிடிப்போம். கடைபிடிச்சிடலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.